The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பிரம்மாண்டமான மாநில மாநாடுங்கிறது சேலத்துல செப்டம்பர் 10ஆம் தேதி நடக்க போறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி அப்படிங்கிற பேரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே vijay பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. vijay மக்கள் இயக்கமா இருக்கும் போதே அரசியல் கட்சியை எப்போ தொடங்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. ஒவ்வொரு அணியுடனான மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் பரிசுகள் அப்படிங்கிறது கடந்த ஆண்டு முதலே கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. இந்த நிலையில கட்சி சம்பந்தமான அறிவிப்பு எப்போ வருங்கிற எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல தான் சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி பெயரையும் அதிகாரப்பூர்வமா அரசியலுக்கு வரோம் அப்படின்னும், இனி ஒரு படம் தான் நடிக்க போறேன், அதுக்கப்புறம் சினிமாவை விட்டும் வந்து வெளியில வந்து முழு நேர அரசியல்ல ஈடுபட போறேன் அப்படின்னு நடிகர் vijay வந்து சொன்னாரு. எப்போ கள அரசியலுக்கு வர போறாரு, தீவிரமான அரசியல் பணியில எப்போ இறங்க போறாங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எல்லாமே இருந்து இந்த சூழல்ல தான் வந்து கள்ளக்குறிச்சியில நடந்த விஷச்சாராய மரணத்துல நேரடியா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறவங்கள பார்த்து நடிகர் vijay வந்து ஆறுதல் சொன்ன காட்சிகள்லாம் வந்தது. ஸோ கள்ளக்குறிச்சி தான் ஒரு முதல் அரசியல் களம் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு மாநில மாநாடு நடக்க போது, அந்த மாநில மாநாட்டுல தான் கட்சியுடைய கொடி, சின்னம், கொள்கை இது எல்லாமே என்னங்கிறத அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. முதல்ல தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு மதுரையில நடக்கும். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவருடைய கட்சி அனௌன்ஸ் பண்ணது மதுரையில தான். அவர் அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வர வேண்டியதால ஒரு சில காரணங்களாலே ஒரு உடல்நிலையினாலையும் அவரால் வர முடியல. அதனால vijay வந்து மதுரையில தான் கட்சி அறிவிக்க போறாரு, மாநாடு மதுரையில தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு திருச்சி அப்படிங்கிறது மாற்றப்பட்டது. திருச்சியில சிறுகனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள தான் வந்து கட்சியுடைய மாநாடுங்கிறது நடத்த போறாங்க. செப்டம்பர் செகண்ட் ஹாஃப்ல வந்து நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் வந்து தகவல் வெளிவந்தது. இந்த சூழல்ல தான் வந்து இதுதான் மோஸ்ட்லி கன்ஃபார்மா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி வட்டாரத்திலேயே ஒரு பேசுபொருள் அப்படிங்கிறது தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதி சேலத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு நடக்கும். கண்டிப்பா வந்து 10 தான் வந்து 90% இறுதியான ஒரு தேதி அப்படின்னு சொல்லப்படுது. அங்க சேலத்துல மாநாடு எங்க நடக்க போகுது அப்படிங்கிற இடத்தை வந்து பொதுச் செயலாளர் bussy anandh வந்து போய் ஆய்வு மேற்கொண்டுட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. மொத்தமா மாநிலத்துக்கான டார்கெட் அப்படிங்கிறது 10 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாரையும் சேர்த்து 10 லட்சம் பேர் வந்து மாநாட்டுக்கு வரதுக்கான ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். தமிழ்நாடு மட்டும் இல்லாம அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாதிரியான இடங்கள்ல இருந்தும் வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த 10 லட்சம் பேருக்கான சமையல் யார் பண்ண போறா அப்படிங்கிறதுக்கான சமையல் கான்ட்ராக்ட் கூட இப்பவே வந்து புக் பண்ணிட்டாங்க. அதுக்கான வேலைகள்லாம் கூட ஆரம்பிச்சுட்டு தான் வந்து சொல்லப்படுது. கடந்த ஜூலை 18ஆம் தேதி வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளரான bussy ஆனந்துடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது வந்திருந்தது. அப்போ வந்து bussy anandh தரப்புல இருந்து என்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்க வேண்டாம், ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு வந்து thalapathy அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால அவர் எப்போ வேணாலும் கூப்பிடலாம், நான் போகணும். ஸோ இந்த செலிப்ரேஷனுங்கிறது பெரிய அளவுல வேண்டாம் அப்படின்னு வந்து bussy anandh தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல வந்து கழகம் சார்பில் மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க வந்து பிரம்மாண்டமான அந்த கேக் கட்டிங் செரிமனியா இருக்கட்டும், விழாக்கள், கொண்டாட்டங்கள் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அன்று இரவு ஜூலை 18 bussy anandh அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இரவு வந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள், பொதுச் செயலாளர் bussy anandh மற்றும் தயாரிப்பாளர் மற்றும் மேனேஜரா இருக்கக்கூடிய ஜெகதீஷ், இவங்க 3 பேருக்கும் இடையில ஒரு மீட்டிங் வந்து அன்னைக்கு இரவே நடந்திருக்கு. ஸோ அவங்க 3 பேர் இருந்த புகைப்படங்கள்லாம் கூட அன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு வெளிவந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மீட்டிங்ல வந்து மாநாடு சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விஷயங்கள்லாம் பேசப்பட்டதா வந்து தகவல் வந்திருக்கு. அப்பதான் அந்தந்த டேட்டு, சேலம் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபைனலைஸ் ஆனதாகவும் வந்து தகவல் வெளிவந்திருக்கு. இந்த மாநாடு மட்டும் இல்லாம அதுக்கு பிறகாக தமிழகத்துல 4 மண்டலத்துக்கும் தனித்தனியா ஒரு மாநாடுகள், நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கப்புறம் மாவட்டம் ரீதியா மாவட்ட தலைமை இடத்துல வந்து ஒவ்வொரு மாநாடு, ஒரு பங்கேற்புகளுடைய ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள், அதுக்கான ஏற்பாடு பணிகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா முதல்ல ஒரு மாபெரிய ஒரு மாநாடு, அங்கதான் வந்து 2 நிறங்களுடைய உள்ள ஒரு கட்சியோட கொடி, சின்னம், கொள்கைகள் எல்லாமே வந்து அறிவிக்க போறாங்களாம். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்குமே கட்சி பாடல்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த கட்சி பாடல்ல வந்து மியூசிக் பண்றதுக்காக வந்து ஒரு 3 மியூசிக் டைரக்டர் கிட்ட வந்து vijay அவர்கள் பேசியிருக்கிறதாவும் வந்து தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. ஸோ அந்த மாநாட்டில் கட்சிக்கான பாடலும் வெளியிடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ செப்டம்பர் 10ஆம் தேதி சேலத்துல மாநாடு நடக்க இருக்கிறதாவும், இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு 4 மண்டலங்கள்ல மாநாடுகள், அதுக்கு பிறகு மாவட்ட தலைமையகங்கள்ல மாநாடுகள், அதுக்கப்புறம் நடைபயணம்னு ஒரு பெரிய பிளானை ஒரு ஸ்கெட்ச் பண்ணி தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ கூடிய விரைவிலேயே அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும்னு எதிர்பார்க்கப்படுது.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.